Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உப்பு தட்டுப்பாட்டுக்கான தீர்வு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை விவகாரத்தில் சர்வதேச நீதிக்கு மீண்டும் அழைப்பு. திரைப்பட பாணியில் துரத்தி துரத்தி வாழ்வெட்டு தாக்குதல். இலங்கை கடற்படை மீது நாகப்பட்டினம் கடற்றொழிலாளர்கள் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அதிரடியாக கைது. யாழில் ஒரு வீட்டுக்கு 2 காணி உறுதிகள், சபையில் உளறிய இளம்குமரன் எம்பி. ஆனையிறவு விவகாரம் சபையில் பொங்கி எழுந்த archuna எம்பி, தடுமாறிய என்பிபி அமைச்சர். நல்லூர் சட்டவிரோத உணவகம் ஒளியும் அரசியல்வாதிகள், வேடிக்கை பார்க்கும் யாழ் மாநகர சபை. பிரபாகரனின் உப்பு எதுவும் இல்லை, சபையில் சுனில் கெந்துநெத்தி எகத்தாளம்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவுகின்ற உப்பு தட்டுப்பாட்டுக்கு இன்றுடன் தீர்வு கிடைக்கும் என அரசாங்க தரப்பில் இருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய உப்புக்கூட்டு தாபனம் இறக்குமதி செய்கின்ற உப்பு இன்றைய தினம் கிடைக்கப்பெறும் சாத்தியமுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து முதல் கட்டமாக 2800 மெட்ரிக் டன் உப்பு தேசிய உப்பு கூட்டு தாபனத்தால் இறக்குமதி செய்யப்பட உள்ளது. கடந்த 21ஆம் தேதி நாட்டை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட குறித்த உப்பானது பல்வேறு காரணிகளால் தாமதமாகி இன்றைய தினம் நாட்டை வந்தடையும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதையடுத்து நாட்டில் தற்போதைக்கு நிலவும் உப்பு தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அரசாங்கம் கூறியுள்ளது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைகள் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மூத்த அதிகாரிகள் சர்வதேச நீதிக்கான அழைப்புகளை மீண்டும் விடுத்துள்ளனர். போர்க்கால அட்டூழியங்கள் மற்றும் தமிழில் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக பெண்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான துஷ்பிரயோகங்களை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணித்து வருவதை அவர்கள் கண்டித்துள்ளனர். அதன்படி ஆயுத மோதலின் போதும் அதற்கு பின்னரும் கொல்லப்பட்ட, காணாமல் போன மற்றும் சித்திரவதைக்கு ஆளான ஆயிரக்கணக்கான தமிழர்களுக்கு நீதி வழங்க அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் தவறியதை மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய துணை இயக்குநர் மீனாட்சி கங்குலி கண்டித்துள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டம் தொடர்ந்து செயற்படுத்தப்படுவதையும் அது நீண்ட காலமாக தமிழர்களை குறிவைத்து செயல்படுத்தப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் ஜனாதிபதி பதவியில் சில தமிழர்கள் எச்சரிக்கையான நம்பிக்கை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கை ஏற்கனவே மங்கிவிட்டதாக கங்குலி குறிப்பிட்டார். புதிய முயற்சிகளை தொடர்வதற்கு பதிலாக அனுரகுமார திசாநாயக்க காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் போன்ற தோல்வியுற்ற வழிமுறைகளுக்கு தமது இணக்கத்தை வெளியிட்டமையை இதற்கான காரணங்களாக மீனாட்சி குறிப்பிட்டார். மதிப்பிழப்பு செய்யப்பட்ட உள்நாட்டு முயற்சிகள் செயல்படுவதாக நடிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டை நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அதேவேளை தமிழ் பெண்கள் மீதான மோதலின் ஆழமான மற்றும் தொடர்ச்சியான தாக்கங்கள் குறித்தும் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மகளிர் உரிமைகள் பிரிவின் துணை இயக்குநர் ஸ்டேசி லீ இமானுவேல் தமது கருத்துக்களை வெளியிட்டார். 2009 போர் முடிவுற்ற போதிலும் போர்க்கால பாலியல் வன்முறைக்கு வழிவகுத்த கட்டமைப்பு தண்டனையின்மை மாறாமல் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பாதிக்கப்பட்டவர்களில் பெண் தமிழீழ விடுதலை புலி போராளிகள் மற்றும் பிற தமிழ் பெண்கள் அரச படையால் பிடிக்கப்பட்டு பாலியல் ரீதியாக சித்திரவதை செய்யப்பட்டு சிதைத்து கொல்லப்பட்டார்கள் என்றும் இம்மானுவேல் குற்றம் சுமத்தியுள்ளார். கந்தளாய் பகுதியில் இரு நபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபரொருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று பகல் சன நெரிசல் அதிகம் காணப்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இரு நபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட பிரச்சனையே இவ்வாறு கூரிய ஆயுத தாக்குதலாக மாறியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தாக்குதலுக்கு உள்ளான நபரின் தாயார் கருத்து தெரிவிக்கையில், எனது மகனுக்கும் குறித்த நபருக்கும் இடையிலான தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக தாக்குதல் இடம்பெற்றது. தனது கடைக்குள் நுழைந்து தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டது. தாக்குதலில் ஏற்பட்ட காயத்தால் 25 தையல்கள் போடப்பட்டுள்ளன. என்னுடைய பாதுகாப்புக்காக எனது மகன் மாத்திரமே இருக்கிறார். இதுபோன்ற குற்றங்கள் இடம்பெற போலீசார் அனுமதிக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். இந்நிலையில் தாக்குதலில் காயமுற்ற நபர் தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடற்றொழிலாளர்கள் இலங்கையின் கடற்படையினரால் துன்புறுத்தப்பட்டதாக முறையிட்டுள்ளனர். தமிழக ஊடகங்கள் இதனை தெரிவித்துள்ளன. தாம் கோடியக்கரைக்கு கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையால் துன்புறுத்தப்பட்டதாக செருத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவத்தின் பொழுது இலங்கை கடற்படையினர் தங்களுடைய படகை இந்திய மீன்பிடி படகோடு மோதி 2.6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மீன்பிடி வலைகள், ஒரு GPS சாதனம், ஒரு வோக்கி டோக்கி மற்றும் பிற உபகரணங்களை பறிமுதல் செய்துள்ளதாக அவர் முறையிட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் தமிழக அரசாங்கம் மற்றும் இலங்கை கடற்படையினரின் தரப்பில் இருந்து கருத்துக்களவையும் வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மங்களாராமிய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரால் அவர் இன்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை உகன காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவித்த வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை மையமாக வைத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உகன காவல்துறையால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட பொழுது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் செல்ல முயன்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர் காவல்துறையால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உறுதிப்பத்திரங்கள் இல்லாத காணிகள் இருப்பதைப் போல ஒரு வீட்டுக்கு 2 உறுதிப்பத்திரங்களை கொண்ட காணிகளும் காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சட்டத்தின் ஒழுங்கு விதி மீதான விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த மாவட்டம் 30 வருடகால யுத்தத்தை எதிர்கொண்டது. தென்பகுதியை விட 30 வருடங்கள் பின்னாலேயே வடக்கு மாகாணம் இருக்கிறது. அதனால் இந்த மாகாணத்தின் அபிவிருத்திக்கு அரசாங்கம் அதிக அளவு நிதியை ஒதுக்கியுள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சி புரிந்தவர்கள் எவரும் வடக்கின் அபிவிருத்திக்காக இலக்குடன் செயற்படவில்லை. இனவாதம் கதைத்துக் கொண்டு பயணித்தனர். ஆனால் இப்போது அரசாங்கம் அனைத்தினங்களையும் உள்ளடக்கியதாக நாட்டின் அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்கிறது. இதேவேளை தமிழ் அரசியல்வாதிகள் மீண்டும் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயற்படுகிறார்கள். தேசிய மக்கள் சக்தி தொடர்பில் எதிர்க்கட்சிகள் போலி பிரச்சாரங்களை செய்தனர். ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரங்களை செய்யவில்லை. யாழ்ப்பாணத்தில் காணி பிரச்சனைகளால் மக்கள் பல இன்னல்களுக்குள்ளாகிறார்கள். அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை. பலர் உறுதிகளை காணாமல் ஆக்கியுள்ளனர். அதேபோல ஒரு வீட்டுக்கு 2 உறுதிப்பத்திரங்கள் உள்ளன. சட்டத்தரணிகள் சிலர் நுட்பமான முறையில் 2 உறுதிப்பத்திரங்களை முடித்து நீதிமன்றத்தில் வழக்குகள் நடக்கின்றன. அதே சமயம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்களை கூட அரசாங்கத்தின் உதவியுடன் இடங்களை பெற்றனர். எதிர்காலத்தில் நாங்கள் மக்கள் காணிகளை மக்களிடமே ஒப்படைப்போம். இன்று அரச காணி எது, தனியார் காணி எது என்று கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. இதை அடையாளப்படுத்தும் போது யாருடைய வீட்டையும் குடிமனையும் சுவீகரிக்கப் போவதில்லை. அவ்வாறு செயற்பட்டால் மீண்டும் இந்த நாட்டில் இன நல்லிணக்கம் ஏற்படாது. தங்களுடைய காணி அடையாளங்களுக்கான அத்தாட்சி பத்திரங்களை காட்டினால் அவர்களுக்கான உறுதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என அவர் இதன் பொழுது தெரிவித்தார். ஆளுங்கட்சியினர் எந்த ஒரு அனுபவம் இல்லாத, முகாமைத்துவ தகுதியில்லாத தங்களுடைய கட்சி சார்ந்த சாதாரண பணியாளர்களை ஆனையிறவு உப்பளத்தில் முகாமைத்துவ அதிகாரிகளாக வேலைக்கு அமர்த்தியுள்ளதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொழிலாளர்கள் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டிருக்கும் நிலையில் ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் தொழில் விதிமுறைகளுக்கு இன்றியமையாதவாறு பலவந்தமாக வெளியேற்றப்பட்டதோடு அவர்களுடைய தொழில் மறுக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். அனுர அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு பரந்தன் உப்பளத்திலிருந்து உப்பை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப்போவதாக அண்மையில் தெரிவித்தார்கள் என்றும் archuna இதன்போது குறிப்பிட்டார். யாழ் நல்லூர் ஆலய சூழலில் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவகம் ஈழத்தமிழர்களிடையே பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையின் பொறுப்பு வாய்ந்த ஒரு அரசு நிறுவனமாக நல்லூரின் புனிதத்தன்மையை பேணவில்லை என்ற குற்றச்சாட்டு பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. உணவுப் பொதியொன்றில் தியதி பிரச்சினை என்ற ஒரு வலிதற்ற வழக்கை தாக்கல் செய்து மாநகர சபையை குறித்த விடயத்தை மூடி மறைக்க பார்க்கிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் மாநகர சபையின் பதிலை பெற முயன்றும் அது பலனளிக்கவில்லை. பிரபாகரனின் உப்பு என்று இனி கிடையாது, நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம். இவ்வாறு அமைச்சர் சுனில் கெந்தினத்தி தெரிவித்தார். ஆனையிறவு உப்பு விவகாரத்தால் நாடாளுமன்றில் தொழில்துறை அமைச்சர் சுனில் கெந்தினத்திக்கும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். archuna, நீங்கள் ஆனையிறவுக்கு சென்று வடக்கின் உப்பை தெற்குக்கு அனுப்பக்கூடாது என்று அங்குள்ள ஊழியர்களை கொண்டு போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளீர்கள். வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்றில்லை, நாட்டின் உப்புத்தான் காணப்படுகிறது. வடக்கு உப்பு தெற்கு உப்பு என இருந்தால் அதனை அந்த காலத்தில் வைத்திருங்கள். நீங்கள் அந்த காலத்தில் பிரபாகரனின் உப்பு என உருவாக்கினீர்கள். நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என சபையில் அமைச்சர் சுனில் கெந்தினத்தி குறிப்பிட்டுள்ளார். அதைவிட உப்பு தொழிற்சாலையின் முகாமையாளரை மாற்றுமாறு கூறுகிறீர்கள். அதாவது அவர் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் அல்ல. அவ்வாறு செய்ய முடியுமா? முகாமையாளர் மீது தவறு இருந்தால் இடமாற்றம் செய்வது வேறு கதை. இவர்கள் சொல்வது போல ஆனையிறவில் யாழ்ப்பாணத்தவர்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டுமா? கிளிநொச்சியைச் சேர்ந்தவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்க முடியாது என்று சட்டம் எதுவும் கிடையாது. கிளிநொச்சியைச் சேர்ந்தவருக்கு யாழ்ப்பாணத்தில் தொழில் செய்ய முடியாதா என archuna விடம் அவர் கேள்வி எழுப்பினார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.